Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சிலருக்கு அடிக்கடி வாயில் புண் வந்துகிட்டே இருக்கும். உதடு ஓரங்களில் சைட்லலாம் புண் வரும், வயிற்றுலேயும் புண் இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இன்றைக்கி நாம் மருத்துவம் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வாழைப்பழம் எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு வாழைப்பழத்தை எடுத்து அதை நடுவில் கீர் விட்டுக்கலாம். வாழைப்பழத்தை தொலியை உரிக்கக்கூடாது. இப்படி கத்தியை வச்சு லைட்டாக நடுவில் ஒரு கீர் போட்டுட்டு அதுக்குள்ளே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்மளுக்கு எந்த அளவு வெந்தயம் பத்துதோ அந்த அளவு நம்ம வெந்தயத்தை உள்ளே வச்சுக்கலாம். இது நம்ம நாளைக்கு காலையில், அதாவது இன்றைக்கி நைட் பண்ணுறோம்னா அதை மறுநாள் காலையில் வெறும் வயிற்றுல ப்ரஷ் பண்ணிவிட்டு இந்த பழத்தை சாப்பிடணும். அதுக்காக தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ வெந்தயத்தை எல்லாத்தையும் உள்ளே வச்சதுக்கப்புறமா இந்த தொலியை நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு டூத்பிக் ஏதாவது வச்சு அதை நம்ம குத்தி வச்சிடலாம். இது வச்சதுக்கப்புறமா நம்ம காலையில் எந்ததும் நல்லா ப்ரஷ் பண்ணிவிட்டு இதை வெறும் வயிற்றுல சாப்பிடும்போது வயிறு வாயில் இருக்கிறதான புண்கள் எல்லாம் ஆறிடும். உடல் சூடாக இருந்தாலும் சூட்டையும் தணித்து விட்டுரும். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 வாழைப்பழத்தை எடுத்து அந்த பழத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். பிசைஞ்சு விட்டுட்டு இப்போது ஒரு அரை மூடி தேங்காயை துருவி அதை பிழிஞ்சு பால் எடுத்துக்கலாம். இந்த பாலில் ஒரு பாதி பாலை சேர்த்துட்டு பழத்தை இன்னும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம குடிக்கிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டதுக்கப்புறமா மிச்சம் இருக்கிற பாலையும் தேங்காய் பாலையும் நம்ம இதோட சேர்த்துடலாம். பசும்பால் இல்லை, தேங்காய் பால் தான் வயிற்றில் இருக்கிற புண்களை ஆற்றும், குடல் புண்கள்லாம் ஆற்றும். இப்போது மிச்சம் இருக்கிற தேங்காய் பாலையும் சேர்த்துட்டு டேஸ்ட்டுக்காக நம்ம இனிப்பு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இது தேங்காய் பாலும் இனிப்பு இருக்கும், அதே சமயம் பழமும் நம்மளுக்கு இனிச்சு தான் கிடக்கும். இப்போ நான் வந்து லைட்டாக வந்து குளுக்கோஸ் சேர்க்குறேன். அது கொஞ்சம் நம்மளுக்கு எனர்ஜிக்காக இருக்கும். அதுக்காக ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது காலையில் இதையும் வெறும் வயிற்றுல குடிக்கணும். அதே சமயம் நைட் தூங்கும்போது இப்படி குடித்தோன்னா 2 நாளில் வாய்ப்புண் வயிற்றுப்புண் எல்லாமே சரியாயிரும். இந்த ரெமடி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.